அமித்ஷா அம்பேத்கரை அவமதித்தாரா? உண்மை என்ன? காங்கிரஸ் கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் போராட்டம் நடத்துகின்றனவே. மோடி போட்ட போடு ஓட்டம் பிடித்த காங்கிரஸ். ஏன்னா அமித்ஷா அவர்கள் நேற்று பார்லிமெண்ட்ல என்ன பேசினார் என்பதை பற்றி முழுமையாக காங்கிரஸ் கட்சியோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ மக்களுக்கு தெரிவிக்காம நம்ம அமித்ஷா சொன்ன சில பார்ட்டை மட்டும் எடுத்து வைத்துக்கொண்டு ஆஹா அம்பேத்கரை அவமதித்து விட்டார்கள் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த இண்டி கூட்டணிக்காரங்களும் அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முதலமைச்சரும் வந்து பாத்தீங்கன்னா ட்வீட் போட்டிருக்கின்றார் அமித்ஷாவுக்கு எதிராக, பெயரை குறிப்பிடாம. நம்முடைய உதயண்ணா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சாடி இருக்கின்றார். ஒருபடி மேல போய் நம்முடைய அமித்ஷா அவர்கள் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் என்பதெல்லாம் மறந்துவிட்டு டூரிஸ்ட் கைடு மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தையும் பயன்படுத்தி அமித்ஷாவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அமித்ஷா உண்மையாகவே வந்து அம்பேத்கரை அவமதித்தாரா? ஆக்சுவலா அமித்ஷா அவர்கள் என்ன பேசினாரு, எல்லோருக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக மோடி அவர்கள் என்ன தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டாரு, அதை பார்த்த உடனே காங்கிரஸ் எந்த அளவுக்கு ஓட்டம் அடித்தது எல்லாவற்றையும் பார்க்கலாம். முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்ன விளக்கம் அளித்திருக்கின்றார் அப்படின்றத பார்த்துட்டு வந்துங்களேன்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் தவறால எதுவும் பேசலீங்கன்னா அவர் சொன்னது என்ன? நீங்க அம்பேத்கருடைய பெயரை சும்மா தவறா அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துறீங்க, நீங்க உண்மையாலுமே அம்பேத்கர்வாதிகளா இருக்கிறீங்களா, நீங்க சுய பரிசோதனை பண்ணிக்கங்க அப்படிங்கறது அவரோட உரிய பாணியில பேசினாங்க. அதுல ஒரு ரெண்டு வார்த்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய எதிர்க்கட்சி நண்பர்கள் அதை வந்து தேவையில்லாத ஒரு விவாத பொருளாக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன கேட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். எனக்கு வந்து முருகபெருமான் எப்படி நான் கடவுளாக பார்க்கின்றோம், அம்பேத்கரையும் நான் கடவுளாக தான் பார்க்கிறேன். அது நீங்க வந்து அம்பேத்கர் ஐயாவை அவருடைய கொள்கை ஏத்துக்கிட்டு நீங்க அரசியல் பண்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் பண்றேன். அது அம்பேத்கர் அவருடைய பேரை உச்சரிக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பண்றாங்களாங்கிற கேள்வி நான் வைக்கிறேன். அதான் அம்பேத்கர் அவங்க வச்சாங்க. It is நான் இஷ்யூ. அமித்ஷாஜி அவர்கள் கேட்ட கேள்விக்கு உங்க பதில் சொன்னோம். அம்பேத்கர் அவர்கள் எப்படி காங்கிரஸ் கட்சி சிறுமைப்படுத்துச்சு, கேபினெட்ல இருந்து யார் ரிசைன் பண்ணாங்க, முதல் தேர்தலில் சவுத் மும்பையில எப்படி அம்பேத்கர் ஐயாவை தோக்கடிச்சாங்க, அவருக்கு பாரத் ரத்னா விருது எதற்காக தாமதமாக 1980ல கொடுத்தீங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அது சொன்னீங்கன்னா நீங்க அம்பேத்கர் ஐயாவுக்கு கௌரவம் கொடுத்துருக்கீங்க, நான் ஏத்துக்கிறேன். எதுவுமே செய்யாம இன்னைக்கு நீங்க வந்து அம்பேத்கர் ஐயாவை பத்தி அமித்ஷாஜி பேசிட்டாங்க, தவறான தகவலை பரப்புறாங்க. மக்களுக்கு தெரியும் உண்மையான அம்பேத்கர் ஐயாவுடைய அந்த பாதை நடக்கக்கூடிய ஒரே தலைவர் எனக்கு அகில இந்திய அளவில் இருக்கிறாங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். காரணம் கன்சிஸ்டன்டா அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்திருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டமாக இருக்கட்டும், சிந்தனையாக இருக்கட்டும், அதில் மக்கள் மன்றத்தில் வைத்து நம்முடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது.
காங்கிரஸ் ஆனது அம்பேத்கருக்கு என்ன பண்ணுச்சு கடந்த காலங்கள்ல? இப்ப ஜெய் பீம் ஜெய் பீம் என்று கோஷமிடுவதையெல்லாம் ஒரு பக்கம் வையுங்க. ஆனா அம்பேத்கரை நீங்க உரிய முறையில மதிப்பளித்து உரிய இடத்துல உட்கார வச்சீங்களா? அண்ணாமலை கேட்கிறாரு பாருங்க, மும்பையினுடைய சவுத் தொகுதியில அவரை எதற்காக தோக்கடிச்சிங்க, பதிலை சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பாரத ரத்னா விருது கொடுத்தீங்களா? கொடுக்கலையே.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய கமிட்டி தேர்தலில் அம்பேத்கர் நிற்கிறார். அப்படி அம்பேத்கர் வெற்றி பெற்று விட்டார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் நினைக்கிற மாதிரி வடிவமைச்சிடுவாரு. அதனால அம்பேத்கர் அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற வைக்க கூடாது என்பதற்காக காங்கிரஸ் சூழ்ச்சி செய்து அம்பேத்கரை தோக்கடிக்குது. இருந்தாலும் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும், ஓ அம்பேத்கர் மாதிரியான அறிவாளிதாயா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு தலைமையிலே இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால வேற வழியே இல்லாம அம்பேத்கரை கொண்டு போய் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றுவதற்கான தலைமை பொறுப்புல காங்கிரஸ் உட்கார வச்சுது. மொத்தத்துல அம்பேத்கரை எப்படியெல்லாம் அவமானப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அவமானப்படுத்தி இருக்கிறது காங்கிரஸ். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனா அமித்ஷா அவர்கள் என்ன பேசினார்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே அவமதிச்சாரா இல்லை என்று தெரியும். அதாவது நேற்று பார்லிமெண்ட் கூட்டத்துல எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதானி புகார் பற்றி பேச முடியுமா பேச முடியாதா? அந்த ஆளு ஏகப்பட்ட பேருக்கு லஞ்சம் கொடுத்துக்கிறான், அந்த ஆளு ஊழல் பண்ணிருக்கிறான், அதனால அதானி பற்றி விவாதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி கட்சிக்காரங்க ஒட்டுமொத்த பேரும் கோரிக்கை வைக்கிறாங்க. அதையும் தாண்டி ஏன் பிரதமர் வந்து மணிப்பூருக்கு போகவே இல்லை? அந்த மக்கள் அவதிப்படுகின்ற விஷயத்தை பிரதமரால போய் பார்க்க முடியலையா? மணிப்பூர் பற்றியான தீர்வு பிரதமர்கிட்ட இல்லையா? ஏன் போய் பார்க்க மாட்டாரு? இது இரண்டையும் விவாதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அதோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 75வது ஆண்டு விழா, அதை பற்றியான விவாதம் 2 நாள் நடந்தது. இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்ற நீங்க மணிப்பூருக்கு போய் பார்த்தாதான் தெரியும் என்ன அவலம் நடக்குது என்று சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கருக்கு உரிய மரியாதை அளிக்கல நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்க காப்பாற்ற போறோம் காப்பாற்ற போறோம்னு சொல்லிட்டு ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் என்று சொல்லிட்டு இருந்தாங்க. அமித்ஷா எழுந்தாரு. எழுந்த உடனே என்ன வார்த்தை சொன்னார்னா, என்ன திடீர்னு எல்லாரும் தப்பு பண்ணி போட்டு அம்பேத்கருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க, அம்பேத்கர் பேரை சொன்ன உடனே நீங்க புனிதமாகி விடுவீங்களா அப்படின்ற ரேஞ்சில் இப்போதெல்லாம் ஜெய் பீம் ஜெய் பீம் என்று சொல்வது ஒரு பேஷனாகவே போச்சு. எவன் சொல்றது எவன் சொல்லக்கூடாது என்ற விவரம் எல்லாம் இல்லை. தப்பு பண்றவனும் அம்பேத்கரை அவமதிச்சவனும் கூட இன்னைக்கு அம்பேத்கர் பேரை சொல்ல ஆரம்பிச்சு விட்டான். நபர், நீங்க பண்ணிருக்கின்ற பாவத்துக்கு கடவுள் பேரை பகவான் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 2 வார்த்தை சூப்பர் வார்த்தை சொல்றாரு. ஆனா அந்த 2 வார்த்தையை எந்த ஊடகமும் சொல்லவே இல்லை. என்ன வார்த்தை சொல்றாரு தெரியுமா? பாருங்க, காங்கிரஸ் ஆனது இப்போதாவது மனம் திருந்தி அம்பேத்கருடைய பெயரை சொல்றாங்களே, அதுவே பாரதிய ஜனதா கட்சிக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு முன்பெல்லாம் அம்பேத்கரை அவமதிச்சிங்க, அவருக்கு உரிய மரியாதையை தரல, அவரை தோக்கடிச்சிங்க, அவருடைய நினைவிடத்தை கூட நீங்க ஒரு நினைவாலயமாக முன்னெடுக்கவே இல்லை, பாரத ரத்னா விருது கொடுக்கவே இல்லை. அதுவும் இல்ல, அம்பேத்கரை உட்கார வச்சு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிட்டாங்களாம். உருவாக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்திட்ட பிறகு அவங்க ஆட்சியில கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டமே வேண்டாம் என்று காங்கிரஸே நிராகரிச்சுதான். உலகத்துல இந்த மாதிரி ஒரு ஆட்சி எங்கேயாவது பார்க்க முடியுமா அப்படின்னு அமித்ஷா கேட்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அவங்க ஆட்சியில் தான் நடைமுறைப்படுத்துறாங்களாம். ஆனா அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவே வந்து ஆட்சி நடத்துகிறதான் காங்கிரஸ். இந்த கேவலமான செயல்லாம் செஞ்சுட்டு அம்பேத்கருடைய பெயரை சொல்றீங்களே, பரவாயில்ல, இன்னைக்காவது சொல்றீங்களே, அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டு, இந்த மாதிரி ஜெய் பீம் ஜெய் பீம்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உள் மனதெல்லாம் கொஞ்சம் தொட்டு அம்பேத்கருக்கு உண்மையாகத்தான் நாங்க மதிப்பளிக்கிறோம்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நாட்டு மக்களா இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய எம்பிக்களா இருந்தாலும் சரி, ஜெய் பீம் என்று சொல்லக்கூடிய உள் மனசை கொஞ்சம் உணர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லுவார். சும்மா உதட்டுல மட்டும்தான் உரிய மரியாதையை அம்பேத்கருக்கு தராங்க. உளப்பூர்வமாக அவருக்கு சேவையும் ஆற்றவில்லை, அவங்களுக்கு மதிப்பும் அளிக்கல. அதனால ஜெய் பீம் சொல்லுகின்ற உள்ளத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பயாவது ஜெய் பீம் சொல்றாங்களே, அதுவே பாஜகவுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது. பாவத்தை செஞ்சவங்க பகவான் பேரை சொன்னாதான் புண்ணியம் கிடைக்கும், அம்பேத்கர் பேரை சொன்னா புண்ணியம் கிடைக்காது. தப்பு செஞ்சுட்டுவன் ஜெய் பீம் ஜெய் பீம் சொல்லிவிட்டு அவன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்களையா, அப்ப நீங்க நல்லவனுங்களா அப்படின்ற ரேஞ்சில் கேட்டிருப்பாரு அமித்ஷா. அதற்கு யாரும் பதில் சொல்லவே இல்லை. இங்க கூட தமிழ்நாட்டில் நிறைய பேரும் தப்பு பண்ணுவாங்க. அப்படி தப்பு பண்ணிவிட்டு உடனடியாக ரெண்டு விஷயங்களை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே அந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சிருவாங்க. ஒன்னு பெரியார் பின்னாடி ஒளிஞ்சுக்குவாங்க, இன்னொன்னு அம்பேத்கர் அவங்க பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. பார்த்தா புரட்சியாளர் மாதிரி ஊடகம் பேச ஆரம்பிச்சிடும். அதனால தப்பு செய்யறவனுக்கு அடைக்கலமாக அம்பேத்கர் பேரும் பெரியார் பேரும் தமிழகத்தில் இருக்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சியானது ஒட்டுமொத்தமாக அம்பேத்கரை அவமதித்தது. அப்படி அவமதித்த கட்சி வந்து இன்னைக்கு ஜெய் பீம் ஜெய் பீம் சொன்னா வரலாறு அறிந்த மனுஷன் நாடாளுமன்றத்தில் எத்தனை நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா இருப்பான். அதனால்தான் ஜெய் பீம் ஜெய் பீம் என்று சொல்வது இப்போது ஃபேஷனா போச்சு அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தையை எடுத்து வச்சுக்கிட்டு எப்பா என்ன அலப்பற தெரியுமா? இந்த விஷயத்துல காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் நடத்துது. ஆனா திரிணாமுல் காங்கிரஸ் ஆனது இதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனா காங்கிரஸ் வந்து இன்றைய காலையில ஏன்பா திரிணாமுல் காங்கிரஸ் அம்பேத்கரை அவமதித்து போட்டாங்க, எங்க நீங்க போராட்டத்துக்கு வர மாட்டீங்களா, அட வாங்க, மதியத்துக்கு மேல நாங்க போராட்டம் நடத்த போறோம், நாங்க பார்லிமெண்ட்டை இன்னைக்கு முடக்கிட்டோம், அதனால பார்லிமெண்ட்டை ஒத்தி வச்சுட்டாங்க, மீண்டும் 2 மணிக்கு பார்லிமெண்ட் கூட போகுது, நாங்க மீண்டும் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம், நீங்களும் வந்து கலந்துக்குங்க வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் ஆனது அழைக்கிறது. ஆக மொத்தத்துல அமித்ஷா வலுவா மாட்டிக்கிட்டாரு. இதை விடக்கூடாது என்பதுதான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு போடு போட்டார்.
அம்பேத்கருக்கு நீங்க என்ன பண்ணிருக்குன்னு முதல்ல சொல்லிட்டு அதற்கு பிறகு அமித்ஷா அவமதித்த விஷயத்தை பற்றி பேசுங்க பார்க்கலாம். இந்தி கூட்டணியுடைய ஒட்டுமொத்த அழுகி போன எக்கோ சிஸ்டமும் வந்து அவதூறு பரப்பி கொண்டு இருக்கிறது. உங்களை விடவா இந்த இந்தியாவில் அம்பேத்கரை அசிங்கப்படுத்தினவங்க, அவமரியாதை செஞ்சவங்க யாராவது இருக்க முடியுமா? அம்பேத்கர் தேர்தலில் தோத்துட்டதை நேரு அவர்கள் பார்லிமெண்ட்ல வந்து சொல்லி அதை கொச்சப்படுத்தினாரு, கேலி பண்ணி சிரிச்சார். அந்த அளவுக்கு அம்பேத்கர் கிண்டலும் கேலியும் பண்ணிவிட்டு இன்னைக்கு நீங்க அம்பேத்கர் அமித்ஷா அவர்கள் அவமதித்து விட்டார், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்றீங்களா? முதல்ல அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா இல்லை என்பதை பற்றி அப்புறம் வச்சுக்கலாம். அம்பேத்கருக்கு நீங்க என்ன பண்ணீங்க அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி கேட்டார். அதுக்கப்புறம் மோடி கேட்டதுக்கு எவனா பதில் சொல்ல தகுதி இருக்குதா? இல்ல பதில் சொல்றதுக்கான நியாயமான காரணங்கள் அவங்க கிட்ட இருக்குதா? அதுக்கெல்லாம் பதில் சொல்லவே இல்லை. உடனடியாக எப்படியா இருந்தாலும் அம்பேத்கர் அவமதிச்சிட்டார், மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு மீண்டும் 2 மணிக்கு மேல எல்லா எம்பிகளும் கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்முடைய தமிழகத்துல தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லிவிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, அம்பேத்கர் எழுச்சி பெற்று விட்டார் அப்படின்னு சொல்றார். அம்பேத்கர் இல்லாம இனி அரசியல் செய்ய முடியாது. இந்த RSS Sangh Parivar கும்பலானது அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்து விட வேண்டும் என்று நினைக்கிறது, மீண்டும் மனு தர்மத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறது. அதனாலதான் அரசியலமைப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, அம்பேத்கர் பெயராக இருந்தாலும் சரி, அவங்க காதுல வந்து பாத்தீங்கன்னா ரணகலத்தை ஏற்படுத்துகிறது. இருந்தாலும் அம்பேத்கரை தவிர்த்து விட முடியாது அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. இப்படி தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்துகின்றாரோ அதே வார்த்தை தான் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, அப்புறம் குமாரி ஜெல்சா, காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர், அவங்க ஒருபடி மேல போய் நான் அம்பேத்கரை வந்து பகவானா தான் பார்க்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு புனித நூல் இருக்கிறது. அந்த புனித நூல் எந்த அளவுக்கு நம்ம மதிக்கப்படுகின்றோமோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நாம அரசியலமைப்பு சட்டத்தை அந்த அளவுக்கு புனிதமா நினைக்கின்றோம். அதனால அதை ஏற்றின அம்பேத்கர் எனக்கு தெய்வம் மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. இத அண்ணாமலையும் சொன்னாருங்க. இந்த செல்ஜா குமாரி காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சொல்றதுக்கு முன்பாகவே, குறிப்பா இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டு 25வது ஆண்டு நிறைவு விழாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் அதை ஏற்றி தந்த அம்பேத்கருக்கும் என்ன பண்ணாங்க மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல பேசினார். அது மட்டும் கிடையாது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 60வது ஆண்டு நடைமுறைக்கு வந்து அந்த தருணத்துல முதலமைச்சராக இருக்கின்றாரா மோடி குஜராத்ல, யானை மீது அரசியலமைப்பு சட்டத்தை வைத்து ஊர்வலமாக கொண்டு வந்தாராம். சோ அந்த அளவுக்கு நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடியவன். காங்கிரஸ் கட்சி ஏதாவது பண்ணியிருக்குதா சொல்லுங்க? ஓராண்டு காலத்துக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே தொட்டு பார்க்க கூடாது, நாங்க என்ன சொல்றோமோ அதான் சட்டம் என்று சொல்லிட்டு எமர்ஜென்சியை கொண்டு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி குப்பையில போட்டவங்க இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவமதித்து விட்டார். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அதிகமா பாவம் செஞ்சவன் தான் புண்ணியத்தை பற்றி திங்க் பண்ணுவான். நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியும் யோசிக்கிறவன் அம்பேத்கருடைய பெயரைத்தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று கோஷமிடுவதை விட பகவான் பகவான் என்று சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாவது கிடைச்சிருக்கும்னு சொன்னார் இல்லையா? அதனால அமித்ஷா பேரை சொல்லாம நம்முடைய முதலமைச்சர் அமித்ஷாவுக்கு கண்டனத்தை பதிவு செய்கின்றாராம். இப்போ உதயநிதி அண்ணா அவர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம அமித்ஷா அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறார். எப்படின்னு பார்க்கலாமா? எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுகின்றார்கள் என ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவதூறாக பேசியிருப்பதை வன்மையாக கண்டிக்கின்றேன். எப்படி எங்கே சொல்லலாம் என டூரிஸ்ட் கைடு வேலை பார்ப்பதற்கு பதிலாக உள்துறை அமைச்சர் பொறுப்பை அமித்ஷா முதலில் சரிவர கவனிக்கட்டும். அண்ணல் அம்பேத்கர் தந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது சிதைக்கலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலையும் பாசிஸ்டுகளுக்கு அம்பேத்கர் பெயரை கேட்டாலே எரிச்சல் வருகிறது என்றால் இன்னும் பல நூறு முறை அண்ணலின் பெயரை குரல் உயர்த்தி சொல்லுவோம். வாழ்க அம்பேத்கர், அம்பேத்கர் புகழ் ஓங்கட்டும் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறாருங்க நம்ம துணை முதலமைச்சர். அமித்ஷா அவர்கள் அவமதித்து விட்டார் என்று சொல்றாங்க இல்லையா? எப்படி அவமதிச்சாரு? எதை சொல்லி அவமதிச்சாரு? எதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்? உள்ளார்ந்த விஷயங்களை யாராவது ஆராய்ந்தார்களா? எதுவுமே ஆராயவில்லை. அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு சரி கிடையாதுங்க. அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டாருங்க. அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்துல நாட்டுக்கு எதிரான விஷயங்களை சொல்லியிருக்கிறாருங்க. அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்டேரியனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அவர் ஒழுங்கா பணியாற்றலைங்க. அவர் வாழ்கின்ற காலத்துல இந்தியாவை தவறான வழிக்கு கொண்டு போனாருங்க. அம்பேத்கரா அப்படி ஒரு ஆள் எதற்கு பிறந்தாருன்னே தெரியலங்க. ஏற்றத்தாழ்வை உருவாக்குனாருங்க. எல்லோருக்குமானவராக இல்லைங்க. அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் அவர் மாமேதை என்று சொல்றாங்க. என்னங்க பெருசா சாதிச்சிட்டாரு? அம்பேத்கருடைய கொள்கை இப்ப என்னத்துக்கு இங்க தேவை அப்படின்னு அம்பேத்கரை பற்றி தவறான ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி போட்டாரா? இல்ல நம்முடைய அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறை தவறாக சித்தரித்து விட்டாரா? இல்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்க மாதிரி அம்பேத்கர் அவர்கள் தேர்தலில் நிற்கும் போது சதி வேலை செய்து அவரை தோக்கடிச்சாங்களா? இல்ல வாஜ்பாய் என்ற ஒரு மனுஷன் வர்ற வரைக்கும் இந்த நாட்டுக்காக உழைத்த மாமனிதர்களுக்கு இவங்க தான் பாரத தேசத்தினுடைய ரத்தனம் அப்படின்னு சொல்லுகின்ற பாரத ரத்னா விருதை கொடுக்காம வச்சிருந்தாங்களா? என்ன பண்ணாங்க பாஜகவினர்? இல்ல 10 ஆண்டு காலம் ஆட்சி முடிந்துச்சு, ஆனால் எத்தனை முறை அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி இருக்கின்றார்கள்? இல்ல இந்த 10 ஆண்டு காலத்துல எத்தனை முறை சிறுபான்மையினருக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா போராட்டங்களும் வன்முறையும் நடந்திருக்கிறது?
இல்ல, காங்கிரஸ் கட்சியானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிச்சு. அது 179 முறை வந்து பாத்தீங்கன்னா திருத்தி இருக்கிறது இந்த சட்டத்தை. ஆனா பாஜக வந்து எத்தனை முறை திருத்தி இருக்கின்றார்கள்? ஸோ ஆக மொத்தத்துல அம்பேத்கருக்கு அவருடைய அரசியலமைப்பு சட்டத்துல கை வைக்காம அப்படியே காப்பாத்தி கொண்டிருப்பதும் நம்ம மோடி அவர்கள் தான், பாஜக தான். ஆனால் நீங்க வெறுமனே உதட்டளவுல ஜெய் பீம் என்று சொல்லிவிட்டதனாலேயே வந்து அவரை நாங்க பெருமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னா, நாங்க அம்பேத்கரை இந்தந்த வழிகள் எல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கிறோம், அதனால அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு எங்களை விட்டா வேற யாருக்கும் தகுதி இல்லை அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு அமித்ஷா கேட்கிறார். ஜெய் பீம் என்று சொல்லுகிறவங்களுடைய உள்ள உணர்வை தயவு செய்து எல்லாரும் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொன்னாரு. இப்போதாவது அம்பேத்கருடைய பெருமை தெரிகிறது, இப்போதாவது அம்பேத்கருடைய பெயரை சொல்றீங்களே அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான், நாங்க பெருமைப்படுகின்றோம், பாஜக நீங்க சொல்றதை வரவேற்கிறோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாரு. அதை எவனுமே சொல்லல. ஒரே வார்த்தையை புடிச்சுக்கிட்டு உண்மைக்கு புறம்பாக மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் என்று சொன்ன பிறகு ஒட்டுமொத்த பாஜகவினரும் வந்து பாத்தீங்கன்னா இண்டி கூட்டணிக்கு எதிராக களம் இறங்கி கலங்கடிக்கிறாங்க. அதனால காணாம தான் ஓடி போச்சு காங்கிரஸ் கூட்டணி. பொறுத்திருந்து பார்ப்போம், நாளைக்கு வேற மாதிரியான ஐடியா பண்ணி ஓங்கி அடிப்பார்கள், ஓய்ந்து போயிடும் காங்கிரஸ் கூட்டணி. அது வரைக்கும் பொறுமையா இருப்போம். நன்றி நண்பர்கள்.